ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பா இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கத்துக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்க நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய தலைப்புல நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா சனி பகவானை பத்தி தான் பேச போறோம். மந்தன், நீலன், மிக கடுமையான பலன்களை தரக்கூடியவன், தாமசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப மெதுவா செய்யக்கூடிய ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவன் அப்படின்றதான். கெடு கிரகங்களின் முதல் வரிசையில் நிற்பவன். பொதுவாகவே சனி அப்படின்னு சொன்னாலே பயம், டக்குன்னு எல்லாத்துக்குமே பயம் தொத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ அப்படின்றது முன்னெச்சரிக்கையா தெரிகிறவங்களுக்கு அது கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தெரியாதவங்களுக்கு அது உணர்த்தக்கூடிய நேரத்துல அது என்னவா இருக்கும் அப்படின்னு சில பேர் வந்து அப்பதான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. இது மாதிரி வந்து கலப்படமான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. சார், சனி கெடுதல் மட்டும்தான் செய்வானா அப்படின்னா கண்டிப்பா கெடுதல் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இல்லை. அப்ப அந்த கெடுதலை செய்யக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையை செய்வானா அப்படின்னா கண்டிப்பாக நன்மையை செய்வான். அந்த நன்மையை செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் எப்போ எந்த மாதிரியான அமைப்புகள்ல நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும், அதையும் நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஏன் இது வந்து கெடுதல் செய்யக்கூடிய கிரகத்துல முதன்மையா வச்சிருக்காங்க அப்படின்னா இது மிக பழமையான கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா இந்த பழமையான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஈவன் இந்த பூமி தோன்றுவதற்கு முன்னாலேயே கூட தோன்றி இருக்கலாம் அப்படின்றதான் ஒரு அபிப்பிராயம். அப்போ இந்த பழமையானது அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே என்ன ஒண்ணுன்னா பாரம்பரியத்தை குறிக்கக்கூடியது. நம்ம வீட்டுல எதுவுமே இப்போ ஒரு பழைய பொருள் இருந்ததுன்னா அது தாத்தாவோட ஒரு குச்சி இருக்கு, அது வந்து வாக்கிங் ஸ்டிக் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, நடைக்கு உதவக்கூடிய குச்சி, அது எங்க தாத்தாவோடது, எங்க தாத்தாவோட கொடை, இது எங்க பாட்டியுடைய தோடு கம்மல் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, பாட்டியோட செயின் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே வந்து சனியினுடைய காரகத்துவத்துல தான் வரும். இதெல்லாம் பழமை அப்படின்னு சொன்னாலே, பாரம்பரியம் மிக்கது அப்படின்னு சொன்னாலே, கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாலே சனிதான். பொதுவாக சனியினுடைய ஒரு டெபனிஷன் தெளிவாக எடுத்துக்கணும்னா தன் ஒழுக்கம், தன்னிலையில் ஒழுக்கம், இது ரெண்டுமே சனியினுடைய முழுமையான அமைப்பு. அப்ப தன்னிலையில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை மிக நேர்த்தியாக சுட்டி காட்டுபவன் சனி. இப்படி இருந்தா சனி வந்து எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்க மாட்டான். இப்ப இந்த சனி வந்து பாரம்பரியத்தோடு தொடர்பு கொண்டவன்.
இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா, அவருக்கு மேல இருக்கக்கூடிய அவருடைய அப்பா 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 அப்படின்னு போகக்கூடிய இந்த 10 தலைமுறை, 15 தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைமுறைகளை பாரம்பரியமாக கட்டி காப்பவன் சனி. அதனால சனிக்கு வந்து பாரம்பரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அப்போ பாரம்பரியத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு தர்ம சிந்தனையோடும் தன்னிலை ஒழுக்கத்தோடும் இருந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு, அவங்களுடைய வழி வரக்கூடியவங்களுக்கு, அந்த ஜாதகருக்கு சனி தொந்தரவு கொடுக்கறது இல்லை, அதிகமா தொந்தரவு கொடுப்பது இல்லை. 19 வருடம் அவருடைய தசைக்காலம், 7.5 வருடம் ஏழரை சனி, 2.5 வருடம் கண்டச்சனி, 2.5 வருடம் அஷ்டமச்சனி, 2.5 வருடம் அர்த்தாஷ்டம சனி. கிட்டத்தட்ட 27 வருஷம், 22 வருஷம் எடுத்துருவான். ஒரு 30 வருஷம் அந்த சனியினுடைய ஒரு சுற்று, அந்த ராசி மண்டலத்தை வந்து ஒரு சுத்து சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம் அப்படின்னா அதுல 22 வருஷத்தை அவன் வந்து கெடுதலான காலமாகவே எடுப்பான், அவனுடைய கண்ட்ரோல தான் வச்சிருப்பான். இப்ப 22 வருஷம் ஒருத்தருக்கு வந்து சிரமப்படுத்துறான் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்ப தன்னிலை ஒழுக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு சனி பாதிக்குமா சார்? கண்டிப்பா இருக்காது. நான் உடனே ஏழரை சனி வந்தோடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வேர்வை சொட்ட சொட்ட பாடுபடுறவங்களுக்கு வந்து ஏழரை சனி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது இன்றைக்கு இந்த பிறவியில இது அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிராரப்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ வாங்கிட்டு வந்த பிராப்தம் என்ன அப்படின்ற பிராரப்த கர்மாவில் இன்னைக்கு வந்து நீ வியர்வை சட்ட சொட்ட சொட்ட நேரம் தவறாமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி வந்து அர்ப்பணிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை பிரதிபலன் பாராமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் இப்ப கரண்ட்ல நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு நடக்காம நல்லது செய்யலாம் சனி அப்படின்னா உங்களுடைய பரம்பரை நல்லா இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்க தாத்தா ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்காருன்னு அர்த்தம், அவருடைய தாத்தா ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். அதான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான். உங்க தாத்தா நல்லது செஞ்சிருந்தாருன்னா இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏழரை சனியோ 19 வருட சனி தசையோ எதுவும் பிரச்சனையே பண்ணாது, நல்லாவே இருக்கும். ஆனா அவன் கொடுக்கறதுங்கிறது வந்து மிக கடுமையான பலன்களாக இருந்தாலும் போகும்போது நன்மையை தரக்கூடியவனாக நிலையான சொத்து கொடுப்பான். எதுவுமே நீங்க ஒரு சனி தசையில ஒரு சனி புத்தியில உங்களுக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை சனி தந்துட்டான்னா அந்த வீட்டை உங்களால விற்க முடியாது. அதே ஏழரை சனியில கடைசியில கல்யாணம் பண்றது அல்லது ஏழரை சனியுடைய முதல்ல கல்யாணம் பண்றது அப்படின்றது வந்து கல்யாணம் பண்ணிட்டா அந்த திருமணம் நடைபெறுவதற்கு காலதாமதமாகும். பொதுவாகவே ஏழரை சனியில கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டாம் சுற்றுல பண்ணலாம் தாராளமா.
ஒரு 25 வயசுக்கு முன்னால் ஒரு ஆரம்ப சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் சுற்று அப்படின்னு வரும். முதல் சனியில வந்து 3 4 சுற்று இருக்கு. ஒன்று வந்து முதல் சுற்று, இரண்டாம் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடியது, மூன்றாம் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடியது, நான்காம் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடியது. முதல் சுற்று இது வந்து மங்கு சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இந்த நேரத்தில் எல்லா மக்களுக்குமே அந்த முதல் சுற்று வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒரு 25 வயசுக்கு உள்ள அல்லது 30 வயசுக்குள்ள அல்லது பிறந்த உடனே ஏழரை சனியை தான் பிறப்பாங்க. ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல தான் பிறப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான நேரத்துல வந்து சனி மிக கடுமையான பலன்களை தருவதற்கு தவறுவதில்லை. அப்ப இந்த நேரத்துல வந்து நம்ம பரம்பரை வந்து நல்லது பண்ணியிருக்காங்க, புண்ணியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த புண்ணியத்தின்படி உங்களுக்கு வந்து பெருசா வந்து பாதிப்பை தரமாட்டார். அந்த ஏழரை சனியே இருந்தாலும் ஒரு அளவுக்கு கடுமையான பலன்களை தராமல் ஒரு மத்தியதனமான ஒரு பலன்களை தந்துட்டு அவர் போயிடுவார், பெருசா பாதிக்க மாட்டார். இது உங்களுக்கு பூர்வீகம், உங்களுடைய பரம்பரை வந்து நல்லது பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வந்து இரண்டாம் சுற்று எல்லாத்தையுமே தருவார். ஏன்னா முதல் சுற்று வந்து நான் கொஞ்சம் உனக்கு செஞ்சுட்டேன், சிரமத்தை கொடுத்துட்டேன், அதனால ரெண்டாம் சுற்று நல்லா இருக்கு, இது பொங்கு சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கடுத்து மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 50 வயசு 55 வயசுக்கு மேல வரும். இது வந்து நுங்கு சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நுங்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடியது உடம்பை மட்டும் வச்சு நல்ல பளபளப்பா வச்சிருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் பூராமே வந்து கலட்டி விட்டுருவான். ரொம்ப கஷ்டப்படணும், மூட்டு வலி வரும், கண்ணு தெரியாம போயிடும். அதே மாதிரி பல்லு வந்து அசையிறது, பல்லு வலி, காது வலி, மண்டை வலி, எதா இருந்தாலும் ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கக்கூடியது அந்த மூன்றாம் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய நுங்கு சனி. நான்காம் சுற்று மாரக சனி. அது வரைக்கும் இப்ப யாரும் இருக்கிறது இல்லை. 45 வயசு தாண்டதே போனஸ் வருஷமா தெரியுது, போனஸ் ஆயுளா தெரியுது. ஏன்னா இதுதான் அவன் வச்சிருக்கான். அவன் ஆயுளை வந்து ஒரு மனிதனுடைய ஒரு ஜாதகனுடைய ஆயுளை தன் கையில வச்சிருக்கக்கூடிய அவன் தான். அதனால அவன் விட்டு வைக்கணும். இதோட பெரிய ஒரு பலனை கொடுக்கறதுக்கு எந்த கிரகத்தினாலையும் முடியாது. உசுரோடு இருக்க வைக்கிறது அவனுடைய பெரிய தாற்பயம் தானே. அப்ப அது மாதிரியான விஷயங்களை வந்து சனி கடுமை இல்லாமல் செய்யணும் அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து தன்னொழுக்கம், தன் சார்பு ஒழுக்கம், இது எல்லாமே தெளிவா இருந்ததுன்னா சனி வந்து பெருசா வந்து உங்களை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய தரவே மாட்டார். அப்ப இது வந்து என்ன நிலைப்பாடுகள்ல வந்து சனி நமக்கு நன்மையை தருவார், எப்படி இருந்துகிட்டா நல்லதை தருவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சார் ரொம்ப ஏழரை சனியில வந்து இப்ப இவங்களுக்கு வந்து எப்படி உணரக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது வந்து எல்லா பிரச்சனைகளுமே ஒரே நேரத்துல வந்துதான் சனி அவங்கள பாதிச்சுட்டு இருக்காருன்னு அர்த்தம். அது வந்து குழந்தைகளை வளர்த்துறதுல ஒரு பிரச்சனை, அவங்கள ஸ்கூல்ல சேர்த்துறதுல ஒரு பிரச்சனை, இதே நேரத்தில் வந்து தொழிலில் ஒரு பிரச்சனை, இதே நேரத்தில் வீட்டில் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, இதே நேரத்தில் சகோதர சகோதரிகளோட ஒரு பிரச்சனை, ஒரே நேரத்தில் எல்லாமே ஒருத்தர் சந்திக்கிறார் அப்படின்னா சனி கடுமையா தாக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இதுல ஏதோ ஒரு பிரச்சனை ஆல்டர்னேட்டிவா வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சனி வந்து பாதிக்கலை அப்படின்னு அர்த்தம். இதான் சனி வந்து டக்குன்னு உடனே பாதிக்கிறார், உங்களுக்கு வந்து கடுமையை தந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது வந்து சனியை பத்தி உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது வந்து இதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து இப்படிதான் தெரிஞ்சுக்கணும். எல்லா பிரச்சனைகளும் ஒரே நேரத்தில் அழுத்துச்சு அப்படின்னா சனி வந்து உங்களை பாதிக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அப்ப இதுல இருந்து எப்படி சார் நான் வந்து விடுதலை ஆயிக்கிறது?
எல்லாருமே பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் கோயில் குளத்துக்கு போகிறது உண்டு. அதில் வந்து எந்த விதமான தலையீடும் என்னுடையது கிடையாது. கோயிலுக்கு போகிறது அப்படின்றது வந்து உங்களுக்கு ஆத்மார்த்தமான திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு ஆத்மார்த்தமாக ஒரு திருப்தி வரணும் அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது அது உங்களுடைய இஷ்டம். எப்பவுமே நான் ஜோதிடத்தை வந்து எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த வாழ்வியல் ரீதியாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பில், அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தர்மத்தில், அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியில மனித நேயம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனித நேயத்தோடு வாழக்கூடிய ஒரு ஜாதகருக்கு எந்த கிரகத்தினாலும் தொந்தரவு வராது. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த மனித நேயத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்வியலை நம்ம மேற்கொண்டுகிட்டோம் அப்படின்னா சனி, ராகு கேது, சூரியன் சந்திரன், செவ்வாய் புதன், குரு சுக்கிரன் இவங்களால எல்லாம் எந்த விதமான தொந்தரவும் வராது. பொதுவாக வந்து சுக்கிரதசை வந்தால் பயங்கரமா எங்களுக்கெல்லாம் அப்படியே பின்னி பெரல் எடுத்துரும், பிசுறு எடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, ஒன்றும் கிடையாது. சுக்கிரதசை நடந்தாலும் 20 வருஷம் வச்சு செய்யும். சனி தசை 19 வருஷம் நல்ல பெரிய லெவலில் கொண்டு வரும். பெரிய அரசாட்சி, அரசாளும் தன்மை, அரசு வேலை, ஊர் மக்கள் பாராட்டக்கூடியது. ஏன்னா சனி வந்து மக்கள் தொடர்புடைய கிரகம், ஆன்மீக கிரகம், மிகப்பெரிய ஆன்மீக வழியில கொண்டு போய் விடுறது. அந்த ஆன்மீகத்துல பெரிய பெயர் நாட்டி பெரிய பெயர் எடுத்து ஒரு ஊரு அல்லது ஒரு நாடு எல்லாமே உங்கள் வசப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் 19 வருஷம் சனி தசையில் நடத்தி கொடுத்துருவோம். இப்போ இது மாதிரியான ஒரு அமைப்பை எல்லாம் செய்யணும்னா உங்களுடைய சுய ஒழுக்கம் முக்கியம். ஏன்னா இவன் தான் 9ஆம் இடம், அதாவது சாரி 7ஆம் இடத்துல உட்காந்து உச்சமாகலாம். காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து உச்சமாகி அந்த ராசி மண்டலத்தை ரெண்டா பிரிக்கிறான். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. அப்ப மனிதனுடைய வாழ்க்கையை ரெண்டா பிரிக்கிறான். முற்பகுதியில தர வேண்டிய கஷ்டங்களை முற்பகுதியில தரான், பிற்பகுதியில தர வேண்டிய கஷ்டங்களை பிற்பகுதியில தரான். அதான் முற்பகுதியில தர வேண்டிய நல்லதா முற்பகுதியில தந்துடுறான், பிற்பகுதியில தர வேண்டிய நல்லதா பிற்பகுதியில தர்றான். ஆனா இதுல இருந்து அது மாறாமல் இருக்கும், எந்த காலத்திலையும் மாறாது. நீங்க உங்களுடைய பாரம்பரியம் என்ன சிறப்போடு வாழ்ந்திருக்கிறதோ அந்த சிறப்பு நன்மையான சிறப்பாக இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏழரை சனி எந்த காலத்திலையும் ஒரு கஷ்டத்தையும் தர மாட்டான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பார்த்தோம்னா அப்படியே படிப்படியா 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 முன்னேறிட்டே போயிட்டு இருப்பான். அவனெல்லாம் ஏழரை சனி பாதிச்சிருக்காது, அஷ்டம சனி பாதிச்சிருக்காங்க வரும்ல. எப்படி இருந்தாலும் 30 வருஷத்துக்கு ஒரு அஷ்டம சனி வந்திருக்கும்ல. ஒவ்வொருத்தர் பார்த்தோம்னா அஷ்டம சனி எனக்கு எல்லாமே போச்சு அப்படிம்பாங்க, சனி தசையில் எல்லாம் போச்சு அப்படிம்பாங்க, கண்டக சனியில் எல்லாமே போச்சு அப்படிம்பாங்க. ஆனா அவருக்கு மட்டும் ஏன் போகாம இருக்கும்? அப்ப அவங்களுடைய பரம்பரை நல்லா இருந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப இப்ப இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு நீங்க கோயிலுக்கு போறீங்க. அதுவும் எந்த மாதிரியான கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பழமையான கோயில்களுக்கு போகணும். உங்க ஊருக்குள்ள பாழடைந்த சிவன் கோயில் இப்ப புதுசாக கட்டியிருப்பாங்க. அது ஒரு 300 வருஷம் பழமையானதா இருக்கும், ஒரு 400 வருஷம் பழமையானதா இருக்கும். அங்க போக உங்களுக்கு வந்து இது ரெக்டிஃபை ஆயிடும்.
டக்குன்னு உங்களுக்கு வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது உங்களுடைய கர்மக்காரனுடைய கர்மாவை கழிப்பதற்கு. ஏன்னா அதுதான் பழமையான கோயில், கட்டமைக்கப்பட்ட கோயில். அப்ப அந்த பழமையானதும் கட்டமைப்புமான நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு. அப்ப இங்கதான் நீங்க போறீங்க. இப்ப கோயிலுக்கு எதுக்காக போறீங்க? உங்களுடைய தொந்தரவுகளையும் உங்களுடைய சிரமங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் கழட்டி வைக்கத்தான் போறீங்க. அப்ப அந்த இடத்துல கர்மக்காரகன் தான் முதன்மையா இருக்கணும். உங்களுடைய கர்மாவையெல்லாம் வாங்குறதுக்கு அவன் தான் உட்காந்துருக்காது. சிவன் கோயிலாகவும் இருக்கும், விஷ்ணு கோயிலாகவும் இருக்கும், உங்களுடைய குலதெய்வ கோயிலாகவும் இருக்கும், அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலாகவும் இருக்கும். அது எந்த கோயிலாக இருந்தாலும் முதல்ல போக வேண்டியது உங்களுடைய குலதெய்வ கோயில். அதுதான் பாரம்பரியம். அதாவது புதுசா புதுசா கோயில் கட்டியிருந்தாலுமே அது பாரம்பரியம் மிக்கது. உங்களுடைய பரம்பரையை சொல்லக்கூடியது குலதெய்வ கோயில். அப்ப நீங்க முக்கியமா போகக்கூடியது குலதெய்வ கோயில். அடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெருந்தெய்வங்களாகவும் இருக்கலாம், ஊர் காவல் தெய்வங்களாகவும் இருக்கலாம், எல்லை தெய்வங்களாகவும் இருக்கலாம். இது எல்லாமே வந்து மிக பழமையான கோயில்களுக்கு போகும் பொழுது உங்களுடைய ஏழரை சனியுடைய தாக்கம் குறையும். இது ரொம்ப முக்கியமா நீங்க புரிஞ்சுக்கணும். கோயிலுக்கு போறவங்க மிக பழமையான கோயிலுக்கு, காளகஸ்தி ஒரு 1300 வருஷம் இருக்கு, 1500 வருஷத்துக்கு மேலாச்சு. தஞ்சை பெரிய கோயில் 1010 வருஷத்துக்கு மேலாச்சு. அதே மாதிரி பழனி 5000 வருடங்களுக்கு முன்னாலேயே போகர் வந்து சிலைய நிர்மாணம் பண்ணி வச்சுட்டார். இப்ப இது மாதிரி பழைய கோயில்களுக்கு போகும் பொழுது இந்த சனியினுடைய கடுமை வெகுவாக குறைகிறது. ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏழரை சனி வந்தோடனே வார வாரம் வார வாரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வருவாங்க. அதுவும் ஓரளவுக்கு பலன் தரும். உங்களுக்கு முழுமையான பலன் வரணும் அப்படின்னா பழமையான கோயில்களுக்கு போவது சிறப்பு. அடுத்து உங்களுக்கு தான தர்மத்துல தான் சனி ரொம்ப சந்தோஷப்படுறான். அடுத்த மனிதனுக்கு, சக மனிதனுக்கு உதவக்கூடிய ஒரு ஜாதகருக்கு சனி தொந்தரவு பண்றது இல்லை. எப்படி உதவணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருவேளை சாப்பாடு அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவன் கேட்கறது வந்து பெருசா எதையும் கேட்கறது இல்லை. ஒருவேளை சாப்பாடு அடுத்தவனுக்கு வாங்கி கொடுறான், உன்னை நான் ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறான். எப்படி கொடுக்கணும்? அதாவது ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், சனி என்னை ஒன்றும் பண்ண மாட்டான்னா அது ட்ரீட்டு. அவன் உங்களுக்கு ஒரு தடவை வாங்கி கொடுப்பான், நீங்க ஒரு தடவை வாங்கி கொடுக்குறீங்க. அது வந்து பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வது. ஆனால் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு முதியவர், ஒரு கண் காது மூக்கு இதுல வந்து பழுதடைந்தவர், ஒரு கால் கை ஊனமடைந்தவர், அல்லது வந்து அவருடைய போஜனத்திற்காக, அதாவது அவருடைய சாப்பாட்டுக்காக உழைக்க முடியாத ஒரு நபருக்கு ஒரு வேளை சாப்பாடு, ஒரு நாளைக்கு 2 பேர்த்துக்கு ஒரு வேளை சாப்பாடு, என்னால இவ்வளவுதான் சார் முடியும், போதும். அதுக்கே சனி ரொம்ப சந்தோஷப்படுவான்.
அப்ப இது மாதிரி அது உள்ளன்போடு வாங்கி கொடுக்கணும். நான் இவருக்கு வாங்கி கொடுத்தேன் எனக்கு வந்து சனி ஒன்றும் பண்ணாதுன்னு நினப்பில் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அந்த பரிகாரம் வந்து செல்லாது. அது உண்மையிலேயே வந்து கடுமையை தான் தரும். சார் நீங்கள் சொன்னீங்க, நான் இது வரைக்கும் ஒரு 100 பேருக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், ஆனால் சனி எனக்கு ஒன்றுமே பண்ணல. அப்படி இல்லை, அந்த ஜீவனும் நம்மை போல் ஒரு ஜீவன். அந்த ஜீவனுக்கு நம்ம வந்து ஆத்மார்த்தமாக அர்ப்பணிப்பாக தெளிவான முறையில் நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரம் நீங்கள் சாப்பாடு ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அல்லது அது உங்கள் வீட்டிலிருந்து செஞ்ச சாப்பாடாகவும் இருந்து அவங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது ஒரு ஹோட்டல்ல இருந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய சாப்பாடாகவும் இருக்கலாம். இது மட்டும் செய்யுங்க, பெருசாக வந்து உங்களுக்கு சனி பாதிக்காது. இதுக்கும் ஒரு நேர்த்தியான நடைமுறை இருக்கு. மிக கடுமையான உழைப்பு, தன்னலம் பார்க்காத உழைப்பு, அதே மாதிரி சுயநலம் இல்லாத உழைப்பு, வியர்வை சிந்தக்கூடிய உழைப்பு, இதெல்லாம் இங்கதான் வருது. வியர்வை சிந்தக்கூடிய உழைப்பு, கூலிக்கு தகுந்த உழைப்பு, இதையெல்லாம் செய்யக்கூடியவன் சனி. அப்ப இந்த சனியினுடைய தாற்பயத்துக்கு முதல்ல வரக்கூடிய கொடுமை அப்படின்றது பசி. அப்ப அந்த பசியை போக்குபவனுக்கு சனி தாராளமாக அள்ளி கொடுப்பான் நிலையான சொத்து. அந்த சனியினுடைய அமைப்புல ஏழரை சனியில வீடு கட்டுவேன், விற்கவே முடியாது. விற்கணும்னு நினைச்சா கூட விற்காது. பல கஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த அமைப்புல கல்வியை கொடுத்துருந்தா அதை கொடுக்க முடியாது. ஏழரை சனியில ஒருத்தன் வந்து நல்லா படிக்கிறான் சார், 22 வயசுல முதல் சுத்து வந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருத்தன் படிக்கிறான் சார், டிகிரி வாங்கிடுறான், ஒரு கோல்டு மெடலிஸ்ட் ஆயிடுறான், எதாவது கொடுக்க முடியுமா? இது மாதிரி நிலையான தரமான ஒரு பலனை தரக்கூடியவன் சனி. அந்த நேரத்தில் ஒரு வீடு கட்டுறார், ரெண்டாவது சுத்துல வந்து ஒருத்தர் வீடு கட்டுறார், அதை வந்து யாராலையும் பிடுங்க முடியாது. சனி கொடுத்தாச்சுன்னா யாருனாலையும் அதை பிடுங்க முடியாது. இதே மற்ற கிரகங்கள் கொடுத்தா சனி அலைஞ்சாலும் கொண்டு போயிடுவார். அதனாலதான் அவருக்கு விரைய சனின்னு ஒரு போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கோம், விரயம் பண்ணி விட்டு போயிடுவார். அப்போ ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய நல்ல உதவி, அந்த உதவியில் வரக்கூடிய அந்த பசிப்பினியை போக்கக்கூடிய ஒரு நபருக்கு அவருடைய சஞ்சித கர்மாவில் வரக்கூடிய கர்மாக்களும் அவர் செய்யக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய பிராரப்த கர்மாவில் செய்யக்கூடிய கர்மாக்களையும் இனிமேல் வரக்கூடிய அகாமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டையும் செஞ்சுதான் அங்கே சேர்த்துறாரு. இதுவும் எந்த விதத்திலையும் பாதிக்காத அளவுக்கு நீங்க ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே சனியினுடைய முழுமையான பாதிப்பு உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.